ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ரெவோ ஃபுட்ஸ் என்பது ஆஸ்திரியாவில் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்று ஆண்டு தொடங்கப்பட்ட உணவு தொழில்நுட்ப நிறுவனம். இது micro protein, fungi based protein மூலம் த்ரீ டி பிரிண்டிங் தொழில்நுட்பத்தை செயல்படுத்தி முழு சமூகத்திற்கும் அணுகக்கூடிய நவீன மாற்றுப் பொருட்களை உருவாக்குகிறது. முக்கிய சாத்திய கூறுகள்: The fillet, inspired by salmon, ரியலாக பிரியமான சால்மன் போன்ற தோற்றம், மிருதுவு மற்றும் ஒட்டுமொத்த உணவு பூர்வலசத்தை கொண்டது. El Blanco, vegan black cod alternative, black cod அழகான ஃபிளேக் நிலை உணரத்தக்க வகையில் உருவாக்கப்பட்டுள்ளது. ஒமேகா த்ரீ என்னென்ன மைக்ரோ நியூட்ரியன்ஸில் முக்கிய பங்கு பெறுகின்றது. The Kraken vegan octopus tentacle, உலகின் முதல் புலன் மைசோபுரட்டீன் பாதுகாப்பான ஆக்டோபஸ் போலின உணவின் மறு உருவாக்கம். விற்பனை இலையெல்லாம் வெகுவாக சென்றது காரணமாக நிலைத்த தயாரிப்பாக ரீலான்ச் செய்யப்பட்டது. The Prime Cut minced fungi protein மாத்திரம் நான் இயற்கை பொருட்களைக் கொண்டு கண்டறியப்பட்ட ஹை புரோட்டீன் ஃபைபர் நிறைந்த வத்தகை தயாரிப்பு. நன்றி.